இப்படி ஒரு கண்டென்ட்டை எழுதி அதை கதையாக்கி அதை ப்ரொடியூசர் போய் சொல்லி ஓகே பண்ணி படம் பண்ணலான்ற தைரியம் இவரை தவிர வேறு யாருக்கும் வராது.
காளி அண்ணா, ஹவுஸ்மேட்ஸ், லப்பர் பந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுற படங்கள்னா இப்போ இந்தியாவில் one of the important actor Kali Anna.
Imman sir, all songs hit அப்படின்னு ஒரு ஆல்பத்தை ஆஸ் யூஷுவல் டெலிவர் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கீங்க சார், சூப்பராக இருக்குது. இமான் சார் அவர் சொல்லணுன்னா is a man of simplicity, man of humanity and man of dignity. ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு லெவனில் அமைஞ்சிது. Always I feel happy and proud about it sir. Thank you so much sir, உங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கு என்னை அனுமதிச்சதுக்கு. Next Arjun Das brother, அவருக்கு இருக்கிற ஒட்டுமொத்த இமேஜையும் உடச்சிட்டு இப்படி ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும். ஏன்னா எனக்கு கதை தெரியும். ஸோ அதுக்கே அவர் பெருசாக பாராட்டலாம். பிரதர், இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அமையும் brother. Thank you so much for being part in this film, because Vishal Venkat is my closest friend. Thank you brother. அப்புறம் சிவாத்மிகா, அவங்களோட நித்தம் ஒரு வானம்ல அவங்க பர்ஃபார்மன்ஸு ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும். அதை நம்ம ஸ்க்ரீனில் தான் பார்த்தோம். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸை நேரில் பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு வாட்டி எனக்கு கிடச்சிது. Because I went to the shooting spot. So அப்போ பார்த்தேன் அவங்க அது எவ்வளோ அழகாக கன்வின்ஸ்க்காக டெலிவரி பண்ணுறாங்கன்றதை நேர்லேயே பார்த்தேன். உங்களுக்கும் என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள் மேம். அப்புறம் டிஎஸ்கே பிரதர், லப்பர் பந்தில் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தார். கண்டிப்பாக பாம் படம் அவரோட நடிப்பு மிகப்பெரிய பேசப்படும் நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன். Because உங்களை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருக்கார் என்கிட்ட விஷால். kali venkat சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட படம் எல்லாமே. ரீசெண்டாக உங்களோட மெட்ராஸ் மேட்னி அதை பார்த்துட்டு டேரக்டர் இங்கே தான் இருக்கார். ஒரு இன்டர்வியூ ஒரு இன்டர்வியூ ப்ரோக்ராமில் அவர்கிட்ட மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிகிட்டு இருந்தேன். நான் அந்த படம் பார்த்துட்டு நிறைய இடத்துல கண் கலங்கினேன். Because நிறைய காட்சிகளில் என்னோடய அப்பாவை அப்படியே பிரதிபலிச்சிங்க நீங்கள். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டச்சிங்காக இருந்தது அந்த படம் பார்க்கும்போது. அதை நான் டேரக்டர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், எப்படியாவது kali venkat சார் சொல்லிவிடுங்க நான் சொன்னதை அப்படின்னு. பட் எனக்கு நேரில் சொல்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு. Thanks for giving this kind of film sir. அப்புறம் விஷால் வெங்கட், இந்த காலேஜ் மேட் ஸ்கூல் மேட் மாதிரி நானும் விஷால் வெங்கட்டும் ப்ரொடக்ஷன் மேட். ஏன்னா அவர் முதல் முதல்ல ஏஆர் என்டர்டைன்மெண்ட்டில் அக்பர் சார் ப்ரொடக்ஷனில் தான் ஃபஸ்ட் படம் பண்ணார். அங்கே தான் நானும் பண்ணேன். ஸோ அப்படி தான் அறிமுகம் எனக்கு விஷால் வெங்கட். ஒரு நார்மலான ஒரு ரிலேஷன்ஷிப்பு அப்படியே ஸ்டார்ட் ஆகி இப்போது அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிற அளவுக்கு ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். சார் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நல்லபடியாக தான் பேசுவோம். அக்பர் சார் இருக்கார்.
ஸோ விஷால் வெங்கட் எப்படின்னா, அவர் பார்க்க தான் ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் ஒரு ஃபிஃப்டி கேஜி இருக்கிற மாதிரி தெரியும் அவருக்கு. பட் அவரோட மென்டல் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை டன் இருக்கும். ஏன்னா நான் அவர்கிட்ட அடிக்கடி பேசிகிட்டே இருக்கும்போது அவர் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை வந்து பார்த்துக்கலாம். நான் நான் கே ஒரு வாட்டி ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக் பிஃபோர் ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு மேட்ரை சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம் அது. நான் வந்து இவரை நம்ம அவரை சமாதானப்படுத்த சொல்லுவோம்ல, அவர் நம்மளை சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் பிரதர், பண்ணிக்கலாம் பிரதர். ஸோ அவர் என்னென்னா, விஷால் வெங்கட் கிட்ட நான் பழக பழக அவர் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, அவருக்கு இந்த காம்ப்ளிகேஷன்ஸு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கேஷுவலாக ஃபேஸ் பண்ணுறாரு. அது எவ்வளோ கேஷுவலாக ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்னா, அப்படி ஒரு பிரச்சனை நடக்காத அளவுக்கு என்கிட்ட நம்மக்கிட்ட பேசுவார். ஸோ அதை தாண்டி அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னென்னா, is very supportive and எப்படி சொல்கிறது, மற்றவங்க வெற்றியை தன்னோட வெற்றியை நினைக்கிற ஒரு ஆள் அவர். Because eleven வெற்றி அடையும் போது அது வந்து அவர் படம் வெற்றி அடைஞ்ச மாதிரி அது டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணிட்டே இருப்பார். நான் சில விஷயங்களை இது எப்படிங்க உங்களுக்கு தெரியும் கேட்டேன், ஏங்க நான் ட்விட்டரில் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க லெவனை பற்றி அப்படின்னுவார். ஸோ நம்மளோட வெற்றியை கூட அவரோட வெற்றியை நினைக்கிற ஒரு ஆள் அவர். ஸோ அந்த அளவுக்கு வந்து விஷால் வெங்கட் வந்து ஒரு ஒரு காம்ப்ரஹென்சிவான ஒரு ஆள் அவர். ரெண்டாவது ஒன்று சொல்லணும்னா, அவர் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள்னா, இப்படி ஒரு கண்டென்ட்டை எழுதி அதை கதையாக்கி அதை ப்ரொடியூசர் போய் சொல்லி ஓகே பண்ணி படம் பண்ணலான்ற தைரியம் இவரை தவிர வேறு யாருக்கும் வராது. கங்க்ராட்ஸ் விஷால். நீங்கள் எப்படி என்னோட படத்தோட வெற்றி உங்கள் வெற்றின்னு சொன்னீங்களோ அதே தான் சொல்கிறேன், இந்த பாம்போட வெற்றி என்னுடைய வெற்றி மாதிரி அது. Because இந்த படம் பூஜை போட்டதுலேருந்து டில் டேட் இன்னைக்கு வரைக்கும் விஷால் என்னென்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ ஆஸ் அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதால பூஜை போட்ட நாள்லேருந்து இன்னி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்காரு. இன்னும் ஒரே வாரம் தான் பிரதர், வெற்றி கோடு பக்கத்தில் தான் இருக்குது. சீக்கிரம் அந்த எண்டை கிராஸ் கிராஸ் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அண்டு சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி நல்ல நல்ல கண்டென்ட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணி தொடர்ந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டே வராங்க. அவங்க இந்த பாம்பை ப்ரெசென்ட் பண்ணுறதுல I am really happy sir, thank you so much. அப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கெம்பிரியோ பிக்சர்ஸ், அவங்களுடைய இதோட முதல் படம். இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து அவங்க இதே மாதிரி நிறைய வெற்றி படங்களை கொடுக்கணும்னு I like to say. ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது இப்போது. ஸோ இந்த கெம்பிரியோ பிக்சர்ஸ் இன்னும் சில காலங்களில் ஒரு பெரிய பிராண்டாக மாறணுன்றது என்னுடைய விஷ். ஸோ அதுக்கும் என்னுடைய நன்றிகள். அண்ட் ஃபைனலி இந்த ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க எய்ம் டீம். ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணுறது ஒரு நார்மலான விஷயம் இல்லை. Because நம்ம அதை பார்த்துருக்கோம், ரொம்ப நீட்டாக க்ளீனாக எந்த கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் ரொம்ப ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்காங்க. எய்ம் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அப்புறம் என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு இது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான என்னுடைய விஷஸ். அண்ட் ஃபைனலி விஷால், Thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல, உங்கள் ஃபங்க்ஷன் முடிகிற டைம் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு நான் விஷ் பண்ணுறது விஷாலை. ஸோ விஷாலோட முதல் படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். நான் பார்த்து நிறைய இடத்துல எமோஷ்னல் ஆகி இவர் யாருன்னு தேடி இவர்கிட்ட பேசினேன். அப்போ ஆரம்பித்த ஒரு ரிலேஷன்ஷிப் அவர் எப்போ அடிக்கடி அவர் ஞாபகம் வரும்போதெல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணுவேன். அவர் அதே மாதிரி ஃபோ கால் பண்ணி இந்த படத்தோட அப்டேட் எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ இந்த படத்தோட பூஜை அன்னைக்கு நான் இருந்து பார்த்தேன். ஸோ அதில் ஆரம்பித்து அவரோட ஜேர்னி இன்னைக்கு இவ்வளோ அழகாக ஒரு படமாக எல்லாரும் பார்க்குற ஒரு ஆல்மோஸ்ட் அது ஒரு ஒரு வெற்றி படமாக இருக்குன்றது இங்கே பேசின எல்லாரோட விஷஸில் இங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜிலேயே தெரியுது. இந்த படம் சில நேரங்கள் சில மனிதர்கள் மாதிரியே ஒரு சூப்பரான படமாக, அதை விட ஒரு பெரிய வெற்றியாக விஷாலுக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனசார நினச்சிக்கிறேன். ஸோ பெஸ்ட் விஷஸ் விஷால், உங்களுக்கு இந்த படம் பெருசாக ஜெயிக்கணும். அதே மாதிரி arjun das பிரதர், அவரை எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு ரொம்ப ஒரு பாண்டிங்கோட அவர் பேசுகிறது அவ்வளோ ஜென்யூனாக ஹாப்பியாக இருக்கும். ஸோ எனக்கு அர்ஜுன் தாஸ்க்கு இந்த படம் ரொம்ப ஒரு சூப்பரான படமாக இருக்கும். அவர் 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 ரொம்ப புது டைமென்ஷனில் பார்க்குற ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஸோ பெஸ்ட் விஷஸ் பிரதர், உங்களுக்கு இந்த படம் பெருசாக ஜெயிக்கணும். அண்ட் then இந்த Imman sir, sir hats off sir. நீங்கள் இங்கே நீங்கள் பேசின விஷயங்களாகட்டும், நான் இதை ரொம்ப இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன் சார். நீங்கள் எவ்வளவோ பேரை அவங்களோட வாய்ஸை இப்படி தேடி கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணுறது, இதை ஹெல்ப் பண்ண உங்களுக்கு மறந்துருக்கோ, நான் இந்த இடத்துல சொல்லணும், என்னோட ஃபர்ஸ்ட் படத்துக்கு அதோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணி கொடுத்தது நீங்கள் தான் சார், ஏட்டு தோட்டாக்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எவ்வளவோ பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு மனசார அப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க. எவ்வளோ வாய்ஸஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது, எவ்வளோ இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸை கொண்டு வருது. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் சார். உங்களோட ஸ்கோரை பற்றி நிறைய பேர் சொன்னாங்க சார், இந்த பாம்பில் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. காளி அண்ணா, அண்ணா உங்கள் மெட்ராஸ் மேட்னி இப்போ தான் பார்த்துட்டு அவ்வளோ எமோஷ்னலாக நான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன்னா, அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ், லப்பர் பந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுற படங்கள்னா இப்போ இந்தியாவில் one of the important actor Kali அண்ணா. ஆமாம், அவரை எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸோட நேமு, அந்த நேமெல்லாம் கம்பேர் பண்ணாமல் சொல்லலாம், அதே லிஸ்ட்டில் காளி அண்ணாவை வைக்கணும். அவ்வளோ பெரிய ஆக்டர் காளி அண்ணா. ஸோ காளி அண்ணாவோட இந்த டைமென்ஷனை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஸோ இங்கே parthiban சார் வந்திருந்தாங்க. எவ்வளோ படத்துக்கு அவங்க இந்த மாதிரி யங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு சப் சப்போர்ட் பண்ணி, ஸோ parthiban சாருக்கு பெரிய thanks. Manikandan, அவர் மணி விஷாலோட ஜேர்னி ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்து இருக்குது. ஸோ மணி இங்கே இருக்கிறது, அவங்க எல்லாம் ஒரே டீம். ஸோ அது ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த ப்ரொடியூசர்ஸ் கெம்ப்ரியோ பிக்சர்ஸ்க்கு பெரிய விஷயம் சார். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க, இன்னும் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய வெற்றிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினைக்கிறேன், கேட்டுக்கிறேன். Thank you so much. இந்த படம் ஒரு பெரிய ஹிட், பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக இருக்கணும். அந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. Best wishes to the entire team. Thank you.